காணுதம்மா. நொண்டி முடம் கூன்குருடு நோய்கள் எல்லாம் தீர்த்திடவே, நொண்டி முடம் கூன்குருடு நோய்கள் எல்லாம் தீர்த்திடவே, அண்டி வந்த அனைவருக்கும் அருள் வழங்கும் அன்னையம்மா, அண்டி வந்த அனைவருக்கும் அருள் வழங்கும் அன்னையம்மா. கண்டவரும் ஆலயமும் காணிக்கை பொருளறையும், கண்டவரும் ஆலயமும் காணிக்கை பொருளறையும் எண்ணில்லா கவிதைகளை என்றென்றும் கூறுதம்மா. வேலை நகர் திருத்தலத்தில் வீற்றிருக்கும் அன்னையிவள் வேண்டும் வரம் தந்திடுவாள், வேதனைகள் தீர்த்திடுவாள். அலைக்கடலின் ஓசையிலே அன்பு மொழி கேட்குதம்மா, அன்னையவள் ஆலயத்தில் அருள் நிறைந்து காணுதம்மா.
தென்றலின் இனிமையில் தென் சுவை தமிழ் கொண்டு தெவிட்டாத கவிதை உண்டு. அருள் நாடி வரும் இருள் ஓடிவிடும் திறன் கோடான கோடி உண்டு. தென்றலின் இனிமையில் தென் சுவை தமிழ் கொண்டு தெவிட்டாத கவிதை உண்டு.
அருள் நாடி வரும் இருள் ஓடிவிடும் திறன் கோடான கோடி உண்டு. மரியே உந்தன் நெஞ்சம்தான் எங்கள் மஞ்சம் தானாகும் அன்றோ. தாயே எங்கள் குறைகளை நீக்கிட குறைவில்லா வரங்களையே. தென்றலின் இனிமையில்
தென் சுவை தமிழ் கொண்டு தெவிட்டாத கவிதை உண்டு. அருள் நாடி வரும் இருள் ஓடிவிடும் திறன் கோடான கோடி உண்டு.
அழகையே வந்து சதிராடும் போது உள்ளங்கள் என்னாவது? அலைகள் வீசும் கடலினில் ஆடும் துரும்பினை போலானது. அழகை வந்து சதிராடும் போது உள்ளங்கள் என்னாவது? அலைகள் வீசும் கடலினில் ஆடும் துரும்பினை போலானது. ஏங்கிய உள்ளங்கள் ஏந்திய ஒளியினை ஏற்பது உண்மை என்று ஆகிய வேதமும் தூங்கிய நெஞ்சமும் பொங்கிடும் அருளினிலே, பொங்கிடும் அருளினிலே. தென்றலின் இனிமையில் தென் சுவை தமிழ் கொண்டு தெவிட்டாத கவிதை உண்டு. அருள் நாடி வரும் இருள் ஓடிவிடும் திறன் கோடான கோடி உண்டு.